சங்கங்களின் பேரவை சார்பாக இன்று நடைபெற்ற இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கிய அண்ணன் பழனி அவர்களுக்கும் திரு நங்கை மணி முதலியார் அவர்களுக்கும் கலந்து கொண்ட அனைத்து சென்னை வாழ் முதலியார் நண்பர் சங்க நண்பர்களுக்கும் மற்றும் இந்த கூட்டத்தை சிறப்பாக தலைமை தாங்கிய துளசி முதலியார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை வேளாளர் உரிமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, வேளாளர் உரிமையை காப்பது நமது கடமையடா என்று கூறிக்கொண்டு அனைவருக்கும் ஒற்றுமையாக செயல்படுவதற்கு அழைப்பு விடுப்போம் என்று கூறிக்கொண்டு பேச வாய்ப்பளித்த நல்லிதனுக்கு நன்றி பாராட்டி அனைவரும் ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறும் வரை போராடுவோம், ஆர்ப்பாட்டம் செய்வோம் என்று கூறி பேச்சினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இருக்கக்கூடிய முதலியார் சங்கங்களை எல்லாம் ஒருங்கிணைக்கும் முயற்சியாக முதல் கட்டமாக சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து முதலியார்களையும் வேளாளர்களையும் ஒருங்கிணைக்கும் முயற்சியாக ஒருங்கிணைத்து முதலியார்கள் வேளாளர்கள் என்ற கூட்டமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இந்த கூட்டமைப்புக்கு ஏசிஎஸ்ஐ தலைமை தாங்கள் நாங்கள் அழைத்தோம், மறுத்துவிட்டார்கள். விஐடி விஸ்வநாதன் அவர்களை அழைத்தோம், முன்வரவில்லை. செந்தில் ஜெயபால் அவர்களை, திருச்சி ஜெயபால் அவர்களை அழைத்தோம். எல்லாரும் அவர்கள் தனித்தனியாக குரூப்புகளுக்கு தான் அவர்கள் தலைவராக இருக்கிறார்கள் தவிர ஒட்டுமொத்த சங்கங்களுக்கு முன் நின்று நடத்துவதற்கு யாரும் வரவில்லை. எனவே இரண்டாம் கட்ட தலைவர்களாகிய பழனி மணி முதலியார்களை வைத்து சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து முதலியார்களையும் வேளாளர்களையும் ஒருங்கிணைத்து வேளாளர்கள் முதலியார்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு என்ற ஒரு அமைப்பினை ஏற்படுத்தி இருக்கிறோம். இன்றைய தினத்தினுடைய இந்த போராட்டத்தின் நோக்கம் என்னவென்றால், வேளாளர்களுக்கே உரிய வேளாளர் பெயரை தேவேந்திர குலத்தவர்களுக்கு வழங்கிவிட்டார்கள். அவர்களுக்கு வழங்கிய அந்த வேளாளர் பெயர் பட்டம் தவறானது என்று நாங்கள் வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் செய்தோம். அதன் பிறகு வழக்கு தொடர்ந்து இருக்கிறோம். அந்த வழக்கு வந்து விசாரணைக்காக பட்டியலிடப்படவில்லை. அந்த விசாரணையை பட்டியலிடப்பட வேண்டும், அந்த வழக்கு விசாரணைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக இன்று நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறோம். எனவே தமிழக அரசு வேளாளர் பெயர் பறிப்பு வழக்கினை விரைந்து நடத்துவதற்காக எங்கள் கோரிக்கைப்படி பட்டியலிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். வேளாளர்களுக்காக உள் ஒதுக்கீடாக பத்து சதவீத இடஒதுக்கீடு எங்களுக்கு வழங்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த போராட்டத்தின் நோக்கமே வேளாளர்களுக்கு என்று கேட்பதற்கு யாருமே இல்லாததினால் இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து இன்று வேளாளர் கூட்டமைப்பு என்ற ஒரு அமைப்பினை ஏற்படுத்தி இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டம் வெல்லட்டும். முதலியாருடைய வேளாளருடைய அந்த கவன ஈர்ப்பு அரசினுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
வாழ்க வளர்க முதலியார் சங்கம், முதலியார்களுடைய பெருமை, முதலியார்களுடைய பெரும் சிறப்பு. இன்றைய கூட்டத்தினுடைய சிறப்பு அம்சங்கள் என்னவென்றால், நம் முதலியார் சமுதாயம் ஏறத்தாழ இரண்டரை கோடி மக்கள் இருப்பதாக கணக்கெடுப்பில் ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து இருக்கிறது. ஆனால் இன்றைய நிலைமையில் நம்முடைய சமுதாயம் மிக மிக பின்தங்கி உள்ளது. அதற்கான காரணம் நம் முதலியார்களிடத்தில் ஒற்றுமை இல்லாததே ஒரு சிறப்பான அம்சமாக கருதப்படுகிறது. அந்த ஒற்றுமையை மேலும் மேலும் வலுப்படுத்தவும் ஒற்றுமைக்கு மக்களை இணைக்கவும் இந்த ஒரு ஆர்ப்பாட்டமானது மிக சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறது. நம்முடைய சமுதாயம் ஏற்கனவே வேளாளர் என்ற ஒரு தலைப்பில் மிக சிறப்பாக சென்று கொண்டிருந்தது. இப்பொழுது வேற சமுதாயத்தைச் சேர்ந்த பல்வேறு இனங்கள் நாங்களும் வேளாளர்கள் நாங்களும் வேளாளர்கள் என்று வேளாளர்கள் பெயரை எல்லோரும் பறித்து கொண்டார்கள். அரசும் இன்றைய நிலையில் ஓட்டுக்காக அனைவரும் வேளாள், யார் வேளாளராக இருந்தால் அவர்களுக்கு அது பற்றி கவலை இல்லை. ஓட்டுக்காக அனைத்து சமுதாயத்தையும் வேளாளர் இனத்தில் சேர்த்து அதற்கான அரசாணை வெளியிட்டு விட்டார்கள். இதை பலமுறை எதிர்ப்பு தெரிவித்தும் யாரும் இதை சரிவர செயல்படுத்த இயலவில்லை. அதற்கு அடிப்படை காரணம் முதலியார்களிடத்தில் ஒற்றுமையின்மையின் ஒரே காரணம்தான். ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகளாக தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் சென்று நாங்கள் பல்வேறு நம்முடைய பிரிவுகளைச் சேர்ந்தவர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று பல்வேறு துறைகளில் பாடுபட்டு கொண்டிருந்தோம். ஒற்றுமையாக இருக்கிறார்கள், பிறகு திடீரென்று கலைந்து விடுகிறார்கள். நம்முடைய ஒரு சமுதாயத்தில் இருக்கின்ற ஒரே ஒரு குறைபாடு தலைமை, தலைமை, தலைமை. யார் தலைவராக இருக்க வேண்டும், யார் செயலராக இருக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காகவே நம்முடைய இந்த வேளாளர் இனம் பல நெல்லிக்காய் மூட்டைகளைப் போல சிதறி கிடக்கிறது. இந்த சிதறி கிடந்த முதலியார்களை ஒற்றுமையாக்க இந்த அனைத்து பிள்ளைமார் வேளாளர் சமுதாய பேரவை தற்பொழுது முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இந்த முயற்சி பெரும் வெற்றி அடையும் என்ற ஒரு மாபெரும் நம்பிக்கையில் நாம் இப்பொழுது தொடங்கியுள்ளோம். இனி வருங்காலங்களில் இது மிகப்பெரிய லெவலில் வளரும், ஒற்றுமையாக இருக்கும். வரும் இருபத்தி ஒன்னாம் தேதி காமராஜர் அரங்கில் இது வேளாளர் பெயர் சம்பந்தமான ஒரு மாபெரும் கூட்டத்தை நம்முடைய தலைவர் ஏ சி சண்முகம் அவர்கள் கூட்டியுள்ளார்கள். அன்றைய தினம் நம்முடைய வேளாளர்கள் இன்றைக்கு வந்தது போல் மேலும் சிறப்பாக அங்கு வந்தால் நம்முடைய பெயர் சிறப்பை பற்றி ஒவ்வொருவரும் பேசுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். எனவே இருக்கின்ற முதலியார்கள் அனைவரும் நாம் வேளாளர்கள் என்ற ஒரு குடையின் நிற்பதற்கு முயற்சி எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு ஒரே ஒரு வழி, நாம் வேளாளர் என்ற ஒரு குடையின் கீழ் இருக்க வேண்டும். நம்முடைய பிரிவுகள் செட்டியார் என்றும் மற்றும் முதலியார்கள் என்றும் அகமுடையர் என்றும் பல்வேறு பிரிவுகளாக சிறு சிறு பிரிவுகளாக இருக்கிறது. அந்த பிரிவுகளை நாம் எல்லாம் புறந்தள்ளிவிட்டு வேளாளர் என்றும் நம்முடைய பிரிவுகளை பிராக்கெட்டில் கூட்டி சொன்னால் இது வருங்காலத்தில் ஒரு பெரிய எதிர்ப்பை ஏற்படுத்தும். இன்றைய அரசியல் நம்முடைய ஏற்கனவே நம்முடைய தலைவர் பழனி அவர்கள் இந்த கருத்தை கூறும்போது கூறினார்கள், இந்த வரலாறுல அரசியல் என்ற ஒரு நிலைமையை தோற்றுவித்ததே முதலியார்கள் தான். தமிழகத்தில் அரசியல் நிலைமை முதலில் தோற்றுவித்தவர்களே நம்முடைய முதலியார்கள் தான். ஆனால் இன்று நம்முடைய அரசியல் நம்முடைய முதலியார்கள் எங்கோ இருக்கிறார்கள் என்று தேடினால் கூட கிடைக்கவில்லை. அதற்கு காரணம் என்ற ஐம்பெரும் தூண்களாக விளங்கி அரசியலை ஆரம்பித்த நம்முடைய வேளாளர்கள் இன்று அரசியலிலிருந்து ஓரங்கட்டுப்பட்டு விட்டார்கள். அதற்கு காரணம் நம்மிடம் ஒற்றுமை இல்லை. நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்தால் மீண்டும் நாம் பழைய நிலைக்கு திரும்பலாம் என்பது இந்த கூட்டத்தின் மூலம் மிக சிறப்பாக இருக்கலாம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன்.